நம்ம வாழ்றது உண்மையா இல்லை ஜஸ்ட் ஒரு கேமா? சிமுலேஷன் தியரி அப்படின்னு ஒரு தியரி இருக்கு. அதை தான் இன்னைக்கான வீடியோவில் ஃபுல்லாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த உலகம் உண்மையா? நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான சந்தேகங்கள் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஏன் தேஜாவு, ஒரே கனவு ஏன் ரிப்பீட் ஆகுது? இது எல்லாமே ஒரு சிமுலேஷன் பக் மாதிரி இல்லை? நம்ம வாழ்றது உண்மையான ஒரு ரியல் வேர்ல்டா, இல்லைனா ஃபியூச்சர்லேருந்து யாரோ ஒருத்தர் நம்ம யூனிவர்ஸை சிமுலேட் பண்ணுறாங்களா? சிமுலேஷன் தியரினா என்ன? சிமுலேஷன் தியரியில சொல்றது என்னன்னா, நம்ம யூனிவர்ஸ் உண்மையே இல்லை, இது ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்ல ரன் ஆகிற ஒரு அட்வான்ஸ் சிமுலேஷன் தான். நம்ம எல்லாரும் ஒரு கேம் கேரக்டர் மாதிரி யாரோ ஒருத்தர் கிரியேட் பண்ணி அப்சர்வ் பண்ற ஒரு யூனிவர்ஸ்ல வாழ்றோம். இது வீடியோ கேம் கிடையாது, ரியாலிட்டி மாதிரி உணரப்படுற ஒரு விர்ச்சுவல் வேர்ல்டு. இதை யாரு முதல்ல சொன்னாங்க? சிமுலேஷன் தியரிக்கு ஃபவுண்டேஷன் போட்டவர் நைக் போஸ்ட்ரம் அப்படிங்கிற ஒரு பிலாசபர் தான். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதெல்லாம் ஃபியூச்சர்ல இருக்கிற ஹியூமன்ஸ் அட்வான்ஸ்ட் டெக்னாலஜி மூலமா பண்ணக்கூடிய சிமுலேஷன்ஸ் தான். நமக்கு பரிச்சயமான எலான் மஸ்க் கூட இந்த ஒரு தியரிக்கு ஆதரவளிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம யூனிவர்ஸ் ஒரு சிமுலேஷனா இருக்கிறதுக்கு ninety nine point nine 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 percentage வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. இதோட லாஜிக் என்னன்னா, கம்ப்யூட்டர்ஸ் ஒவ்வொரு நாளும் பவர்ஃபுல் ஆகுது. ஒரு நாள் நம்மளே ஒரு யூனிவர்ஸை சிமுலேட் பண்ண முடியும் அப்படின்ற போது ஃபியூச்சர்ல இருக்கிற அட்வான்ஸ் டெக்னிக்கை ஹேண்டில் பண்ற பீப்புள் நம்ம யூனிவர்ஸை சிமுலேட் பண்ணாம இருப்பாங்களா என்ன? இதுக்கு சயின்ஸ்ல ப்ரூஃப் இருக்கா? குவாண்டம் பிசிக்ஸ்ல ஒரு கான்செப்ட் இருக்கு, அப்சர்வர் எஃபெக்ட். ஒரு பார்ட்டிகலை நீ பார்த்த பிறகுதான் அது ஃபிக்ஸ்டு ஸ்டேட்டுக்கே வரும். அது வரைக்கும் அது ப்ராபபிலிட்டி மாதிரி தான். இதுல இருந்து ஒரு ஐடியா கிடைக்குது, யூனிவர்ஸ் நம்ம பார்க்குறப்ப தான் லோட் ஆகுது போல. இது ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, நம்ம இப்போ ஒரு கேம் விளாண்டுட்டு இருக்கும்போது அதுல இருக்க லொகேஷன்ஸ்லாம் நம்ம போக போக தான் ரெண்டரிங் ஆகும். ஜஸ்ட் சேம் அதே மாதிரி இருக்குல்ல. இதை தான் சயின்டிஸ்ட்டும் சொல்றாங்க. சிமுலேஷன் பக்ஸ். நீங்க யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, நம்ம லைஃப்ல ஒரு சில விஷயங்கள் கிளிச் மாதிரி ஃபீல் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் தேஜாவு, நமக்கு வந்த ட்ரீம் மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் ஆகுறது. ஒரு சில மூமெண்ட் ஸ்லோ மோஷன் மாதிரி இருக்கும். இதை நான் நிறையாவே ஃபீல் பண்ணியிருக்கேன். ஒரே மாதிரியான சீன் லைஃப்ல மூணு தடவைக்கு மேல நடக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு கோட் பக் மாதிரியும் ஒரு சிமுலேஷன் பக் மாதிரியும் இல்லையா? இதுல எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. யார் இந்த சிமுலேஷனை பண்ணியிருப்பாங்க? யாருக்காக இந்த சிமுலேஷன் பண்ணியிருப்பாங்க? ஃபோர் மெயின் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஒன், ரிசர்ச். ஹியூமன் பிஹேவியர்ஸை ஸ்டடி பண்றதுக்காக ஃபியூச்சர் ஸ்காலர்ஸ் பண்ணப்பட்ட விஷயமா கூட இருக்கலாம். டூ, என்டர்டைன்மெண்ட். ஃபியூச்சர்ல இப்போ இருக்கிற நெட்ஃபிளிக்ஸ் மாதிரி விஆர் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லி கூட ஒன்று இருக்கலாம். தேர்ட், ரீக்ரியேஷன். பாஸ்ட் ஹிஸ்டரியை சிமுலேட் பண்றதுக்காக ஒரு அகாடமிக் ப்ராஜெக்டா கூட இருக்கலாம். ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, கிரேசியா இருக்கும். ஃபோர்த் ஒன் இம்பார்ட்டன்டானது ஏஐ டெஸ்ட். ஒரு ஏஐ நம்ம யூனிவர்ஸை சிமுலேட் பண்ணி டெஸ்ட் பண்ற ஒரு மோட்டிவ்ல கூட இருக்கலாம். ப்ரூவ் பண்ண முடியுமா நீங்க ரியல் தானே? இதுதான் மிகப்பெரிய கேள்வி. நீங்க எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க நம்ம ஒரு சிமுலேஷன்ல இல்லைன்னு? ட்ரீம்ல இருக்கும்போது நமக்கு இது ரியல் தான் அப்படின்னு தோணும். அதே மாதிரி இப்போ இருக்கிறது ஒரு ட்ரீம் லெவல் சிமுலேஷனா கூட இருக்கலாமே. சிமுலேஷனா இருந்தாலும் நம்ம ஃபீலிங்ஸ் உண்மைதான். லவ், ஃபியர், எக்ஸ்பிரஷன்ஸ் மாதிரி எல்லா ஃபீலிங்ஸும் உண்மைதான். நம்ம எடுக்கிற டெசிஷன் நம்ம உணர்வுகளால ஷேப் ஆகும். அதனாலதான் இது ஒரு கேமா இருந்தாலும் நம்ம வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கு. நம்ம யூனிவர்ஸ்க்கு லிமிடேஷன் இருக்கா? யூஸ்ஃபுல்லா சிமுலேஷன்ஸ்ல ஒரு பார்டர் இருக்கும், ஒரு லிமிடேஷன் இருக்கும். சிமுலேஷனா நத்திங் பட் நீங்க ஒரு கேம் அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேல போக முடியாது, ஒரு குறிப்பிட்ட விஷயத்த பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கும். கிராபிக்ஸ் பவுண்டரி பிஹேவியர்ஸ் சொல்லிட்டு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கும். எக்ஸாக்ட்லி அதே மாதிரி நம்ம யூனிவர்ஸுக்கும் பவுண்டரிஸ் இருக்கு. அதுக்கப்புறம் எல்லாமே பிளாக் ஸ்பேஸ் தான். இதுவும் ஒரு க்ளூ தான் யூனிவர்ஸுக்கு கோட் லைக் ரூல்ஸ் இருக்குன்னு. முடிவுல நீங்க என்ன நம்புறீங்க? இது சிமுலேஷனா இருந்தா கூட நம்ம உணர்ற ஒவ்வொரு செகண்டும் ரியல். நம்ம கான்சியஸ்க்கு அது உண்மை. ஆனா நீங்க நான் கூட ஜஸ்ட் ஒரு லைன் ஆஃப் கோடா கூட இருக்கலாம். நம்ம இப்ப வாழ்ற இந்த வாழ்க்கை ஃபியூச்சர்ல ஒரு ஏ எழுதப்பட்ட ஒரு ஸ்டோரியா கூட இருக்கலாம். நீங்க உண்மையானவன்னு உங்களால ப்ரூவ் பண்ண முடியுமா? ஒருவேளை முடியலன்னா நீங்க ஜஸ்ட் கேம் கேரக்டர் தான். பட் கேம் கேரக்டராகவே இருந்தாலும் நமக்குன்னு ஒரு சோல் இருக்கு, ஃபீலிங் இருக்கு, எக்ஸ்பிரஷன் இருக்கு. அதுதான் நம்ம வாழ்க்கையை கான்சியஸாகவும் அர்த்தமுள்ளதாகவும் ஆக்குது. ஓகே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம ரியல் லைஃப்ல இருக்குமா இல்ல சிமுலேஷன்ஸ்ல இருக்குமா? உங்களுக்கு என்ன தோணுதோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். Thank you for வாட்சிங். This is Krish thoughts Tamil channel. இது மாதிரி லாட் ஆஃப் கண்டென்ட் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.